வணக்கம் நண்பர்களே. 2004ஆம் ஆண்டு இலங்கை, இந்தோனேசியா, இந்தியா போன்ற நாடுகளை இணைத்து ஒரு ஆழிப்பேரலை ஒன்று வந்து பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தி போட்டு போனது. ஒரு காலகட்டத்தில், ஒரு நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தில் இப்படி ஒரு அழிவு வரவில்லை என்று சொல்லி ஒரு கணக்கீடு, ஒரு மதிப்பீடு உலக மட்டத்தில் இருந்து கொண்டிருந்தது. அதை விட இலங்கையில் இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத இறுதி வாரத்தில் நடந்த இந்த புயலும் இந்த வெள்ளமும் இந்த மண் சரிவு இப்படியான இந்த அனர்த்தம் ஒரு ஒப்பீட்டளவில் பார்க்க ஆழி பேரலையை விட பல மடங்கு அதிகமான இழப்புகளையும் துயரத்தையும் பெரிய பொருளாதார சீரழிவையும் நிறைய நஷ்டத்தையும் மக்களுக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறது என்றதுதான் ஒரு மதிப்பீட்டளவில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். புயல் தணிந்து போய்விட்டது, மழை நின்று விட்டது என்று பார்த்தாலும் வெள்ளம் இன்னும் வடிய இல்லை. இன்னும் 4-5 அடி உயரத்துல தண்ணி ஊருக்குள்ள வீடு மனைகளை சுற்றி நின்று கொண்டிருக்குது. அழிவுகள் நாளுக்கு நாள் தான் வெளியில வந்து கொண்டிருக்குது. நான் முதலும் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நேற்று முந்த நாள் அதற்கு முதல் நாள் எல்லாம் மதிப்பீட்டு அளவில் சொல்ல முடியாது. எவ்வளவு பேர் உயிரிழந்திருப்பார்கள், எவ்வளவு பேர் உயிரிழந்த என்று தங்களுடைய உறவினர்கள் உயிரிழந்ததை வெளியில சொல்லவும் விரும்ப மாட்டார்கள். எல்லாரும் சொல்லுவேன் என்னென்றால், என்னுடைய பிள்ளை எங்கேயாவது போய் தப்பி போய் எங்கேயாவது ஒரு திடல்ல தப்பி இருப்பான், என்னுடைய அப்பா எங்கேயாவது போய் ஒரு இடத்துல ஒரு மரத்தில் என்றாலும் ஏறி இருப்பார் என்று சொல்லுவின்மே தவிர இறந்து போய்விட்டார்கள், காணாமல் போய்விட்டார்கள் என்று சொல்றதுக்கு விருப்பம் பெறாது, ஒருத்தருக்கும் விருப்பம் பெறாது. அந்த வகையில பார்க்கல நிறைய அழிவுகளை ஒரு தரம் வெளிப்படுத்தி இருக்க முடியாது என்ற மாதிரி தான் இப்ப 2-3 நாட்களுக்கு முன்னம் இருந்தது. இன்றைக்கு பார்க்க பார்க்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வார நடவடிக்கைகளை பார்க்க பொருளாதார அழிவு ஒரு பக்கம், இந்த பொருளாதார அழிவை சீர் செய்கிறதுக்கு அது இன்னும் 10-15 ஆண்டுகள் செய்யும் மக்கள் தனி மனிதர்களுக்கு. அரசாங்கங்கள் சில வேளை ஒரு அளவுக்கு வேறு நாடுகளுடைய கடன்களை பெற்று வேறு நாடுகளுடைய நன்கொடைகளை பெற்று அடுத்த நிலையை எட்டினாலும் மக்கள் தனி மனிதர்கள் தங்களுடைய பொருளாதார இழப்புகளையும் தங்களுடைய உறவினர்களின் இழப்புகளையும் நிறைவு செய்கிறதுக்கு இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் எடுக்கும் என்ற கவலையா தான் இப்ப பார்க்கக்கூடியதா இருக்கிறது. மன்னார்ல ஒரு கிராமம் அப்படியே மூழ்கி போய் ஒரு 36 பேர் வெளியில வர முடியாமல் இருந்தவர்கள் என்று சொல்லி ஒரு தகவல் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னம் இருந்தது. இன்றைக்கு பார்க்கல அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் பல பேர் இறந்து போய்விட்டார்கள். ஒரு 4 சடலங்கள் எங்கேயோ கரையொதுங்கி எடுக்கப்பட்டிருக்கிறது. மிச்ச பேர் கன பேரை காணவில்லை, ஒரு சில பேர் தப்பி இருக்கணும் என்று சொல்லி ஒரு தகவல். மாந்தையில உள்ள சித்து விநாயகபுரம் என்று சொல்லி ஒரு கிராமம் உண்டு. அந்த கிராமம் தான் மக்கள் அணுக முடியாமலுக்கு அப்படியே ஸ்தம்பித்து போய் வெள்ளத்தால மூடி இருந்தது. அங்க உள்ள மக்கள்லாம் ஒரு 35 பேர் தப்பி வருவார்கள் என்று சொல்லித்தான் எல்லாரும் நம்பின மாதிரி எல்லாரும் நம்பிக்கொண்டிருந்தது. அதில் நிறைய பேர் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டன என்றது பெருத்த கவலையான செய்தியாக காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக கிழக்கு மாகாணம் திருகோணமலை அல்லது மட்டக்களப்பைக்கு இடைப்பட்ட இடத்துல மூதூர் பகுதியைச் சேர்ந்த இடத்துல உள்ள மாவிலாறு உடைப்படுத்ததால மாவிலாறு அந்த கிராமம், அந்த மூதூர் கிராமம் அவ்வளவும் நீரில் மூழ்கிவிட்டதாகவும், கிண்ணியா என்ற கிராமமும் நீரில் மூழ்கும் அபாயமும் மூழ்கி போயிருக்கிறதாகவும் அறியப்படுகிறது. அந்த இடத்துல உள்ள வெள்ள அனர்த்தத்தை மனதில் கொண்டு ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள் அந்த மீட்பு பணிகளை முடுக்கிவிட்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று கேட்க பார்க்கக்கூடிய இருந்தது. ஏனென்றால் இலங்கையில் உள்ள அழிவுகளை விடவும் அந்த மூதூர் கிண்ணியா பகுதிகள் முழுவதும் மாவிலாறு நீர் அவ்வளவு மோசமாக வந்து தாக்கியதால் அந்த மக்கள் எல்லாரும் அல்லோல கல்லோலப்பட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லி இங்கே இப்ப பார்த்தீர்கள் என்றால் மலையகம் மலைநாடுகள் முழுவதும் மண் சரிவுகளும் நிறைய வீடுகளும் ஆற்றக்கரை படுகைகளில் உள்ள வீடுகள் எல்லாம் கரைந்து ஓடுறதும் எல்லாம் பார்க்கக்கூடிய இருந்தாலும் அவைகளை விட மிக மிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாவிலாறு பிரதேசத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மீட்பு பணிகள் நடைபெறுகிறதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அடுத்ததாக களனி கங்கை, மகாவலி கங்கை, மாணிக்க கங்கை, இப்படி கங்கைகள் நிறைய கங்கைகள் தென்பகுதிகளில் ஓடிக்கொண்டிருக்குது. பெரிய பெரிய ஆறுகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. அந்த ஆற்றங்கரைகளில் வீடுகளை அமைத்து ஆட்கள் குடியிருந்தவர்கள் இப்பதான் தெரியுது. ரிசர்வேஷன் என்று சொல்லப்படுற அது ஒரு ஆற்றங்கரையில ஒதுக்கி விடுறது, கொஞ்சம் இடத்தை ஒதுக்கி விடுறவ ஒரு புறம்போக்கு நிலம் மாதிரி விடுறது. ஏனென்றால் அந்த ஆற்றினுடைய அகலம் அகற்ற வேண்டி வந்தால் ஒரு தேவைப்படும், அதே நேரத்தில் ஆபத்துக்கள் வரும் இதால என்று சொல்லி இது அந்த காலத்துல பிரித்தானியாவினுடைய ஆட்சி காலத்துல கூட இப்படி ஒரு முறை இருந்து கொண்டிருந்தது. இது நாளடைவில் இதுகளை கவனிக்காமலுக்கு மக்கள் எல்லாம் தன்னிச்சையாக போய் ஆற்றங்கரை வழியே குடியேறி அந்த இடங்களை தங்களுடைய நிலமாக பட்டா போட்டு பெர்மிட் காணியாக்கி அப்படி அப்படியே செய்து தோட்டங்கள், மரங்கள், வாழைகள், தென்னை மரங்கள் எல்லாம் வச்சு வீடு கட்டி கொண்டிருந்தவ இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணால பார்த்து கொண்டிருக்கக்கூடியதாக ஆற்று வெள்ளம் அவ்வளவு அடிச்சு வந்து கரைச்சு கரை புரண்டோடி கரையில உள்ள நிலங்களை கரைச்சு கொண்டு போயக்களே அப்படி அப்படியே அரிச்சு வீடுகள் எல்லாம் அப்படியே ஆற்றுக்குள்ளே இறங்கி கொண்டு போகுது. தென்னை மரங்கள், வாழை மரங்கள் சேர்ந்து வீடுகளும் ஆற்று நீரோடு அடிபட்டு கொண்டு போறதை பார்க்க நெஞ்சு படபடக்கிற மாதிரி இருக்கிறது. கண்டி பேராதனை பகுதியில மண் சரிவு, எக்கச்சக்கமான மண் சரிவு தினமும் நடந்து கொண்டு இருந்தது. இப்போ ஒரு வாரத்துக்கு முதலும் ஒரு கடைக்கு மேல வந்து மண் சரிவு ஏற்பட்டு ஒரு கல்லு பெரிய பாறாங்கல் விழுந்ததால உடனடியாக அதுக்குள்ள 6 பேர் மரணித்து விட்டார்கள் என்று சொல்லியும் 7-8 பேர் காயப்பட்டு ஆஸ்பத்திரியை கொண்டு போனது என்று சொல்லியும் ஒரு அறியக்கூடிய இருந்தது. அதுக்கு பிறகு இந்த மண் சரிவுகளுக்குள்ள அம்பிட்டு புதையுண்ட மக்களை வெளியேற்றுவதற்காக நிவாரணம் செய்து அந்த மக்களை வெளியே எடுக்கிறதுக்காக வந்து சேவை செய்த அடுத்து வந்த மண்சரிவு வந்து இந்த மீட்பு பணியில ஈடுபட்டு கொண்டிருந்த நிறைய ஆட்களை புதைச்சி போட்டது என்று சொல்லி ஒரு கொடூரமான செய்தியையும் காணக்கூடியதாக இருந்தது. கம்பளை பக்கம் அதுவும் ஒரு மலைநாடு. கம்பளை பிரதேசத்துல ஒரு இடத்துல வந்து ஒரு சிறிய கிராமத்துக்குள்ள நிறைய பேர் மாட்டுப்பட்டு போயிருந்தவை என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்தது. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு மண் சரிவால ஒரு 19 பேர் ஒற்றை நேரத்துல மண் சரிவுக்குள்ள அம்பிட்டு மாட்டுப்பட்டு இறந்து விட்டார்கள் என்று சொல்லியும் அதுக்குள்ள குழந்தைகளும் அடங்கும் என்று சொல்லியும் ஒரு கொடூரமான ஒரு ஜீரணிக்க முடியாத தகவல் உண்டு. இன்றைக்கு இப்பதான் மனித நேயத்தை பற்றி மக்கள் ஒரு புரியும் என்ற மாதிரி தெரியுது. இன்றைக்கு இவ்வளவு கொடூரமான வாழ்வெட்டு, துப்பாக்கி கலாச்சாரம், போத வஸ்து இவ்வளவு உளவையும் செய்து கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு இப்படி ஒரு இயற்கை அனர்த்தம் வந்து குறுக்கிட்ட நிற்கிற பொழுது இந்த போத வியாபாரிகள் எங்க போயிட்டு இந்த வெட்டுக்காரர் கொத்துக்காரர் அப்படியும் இருந்து நடந்து கொண்டிருக்கு சில விடயங்கள். இவர்களுக்கு இப்ப என்றாலும் ஞானம் பிறந்து இந்த மனித நேயத்தோட இந்த பூமியில நாங்கள் இந்த இயற்கை அனர்த்தங்களை பார்க்கும் பொழுது மனிதர்கள் வாழுங்காலம் ஒரு கொஞ்ச காலம் வாழுங்காலத்தில் நாங்கள் மனிதர்களாகவும் பண்புள்ளவர்களாகவும் ஒழுக்க செல்வர்களாகவும் வாழ்ந்து முடிக்க வேணும் என்றதை இந்த இயற்கை கண்ணுக்கு முன்னே சொல்லி போட்டு போற மாதிரி இருக்குது. வடக்கு பகுதியில் உள்ள குளங்கள் அத்தனையும் நிரம்பி, வன்னி பக்கத்தில் உள்ள குளங்கள் அத்தனை நிரம்பி எல்லாம் உடைப்படுத்ததாகவும், நிலமட்டத்தில நிலத்தில இருந்து ஒரு 5 அடி 8 அடி தண்ணி மேல பாஞ்சு கொண்டிருக்கக்குள்ள எங்க குளம் இருக்குது, எந்த குளம் உடைச்சது, எந்த குளம் உடைப்படுக்க இல்லைன்னு தெரியல. தெரியாமலுக்கு இன்றைய அளவில் தான் தெரியுது. கணக்கு குளங்கள் உடைப்படுத்து பிட்டை எல்லாம் பிரிஞ்சு ஒரு தரையோட தரமட்டமாக போய்விட்டதாக தெரியுது. அந்த தண்ணீர் எல்லாம் ஓடி போய் முல்லைத்தீவு அல்லது கிளிநொச்சி இரண்டுக்கும் சேர்ந்ததாகத்தான் இருக்கும் இரணைமடு குளம். அந்த குளத்துக்குள்ளதான் இவ்வளவு தண்ணீரும் போய் சேர்றது. போய் சேர்ந்து நிரம்பி அந்த குளத்தினுடைய தண்ணி கொள்ளளவு உயரம் வந்து ஒரு 36 37 அடியில தான் இருந்து கொண்டிருந்தது. அதுக்கு மேல ஒரு 4 அடி 3-4 அடியை கட்டு உயர்த்தி வச்சிருந்தவ. அப்படி உயர்த்தி வைத்திருந்தாலும் தண்ணீருடைய கொள்ளளவு 36 அடி அல்லது 37 அடி வரையில தான் வைத்திருந்தவை. ஏனென்றால் குளத்தினுடைய கட்டு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அதுக்கு மேல தண்ணீரை நிரப்புறதில்லை. அதன் பிற்பாடு ஒரு சென்ற முதல் இருந்த அரசாங்கங்களுடைய காலத்தில் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணீர் அனுப்புறதுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இரணைமடு குளத்தில இருந்து கொண்டு வந்து அந்த தண்ணீரை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பும் பொழுது இங்க இரணைமடு குளத்தினுடைய கொள்ளளவு காணாது என்று சொல்லி இன்னும் 2-3 அடி உயர்த்த வேணும் என்று சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்து 37 அடி வரைக்கும் தண்ணி கொண்டு வந்ததாக என்ற மாதிரி நான் அறியக்கூடிய இருக்கிறது. அந்த அளவுகளையும் விட தண்ணீர் வரத்தில தண்ணீர் மட்டம் உயர்ந்து 40 அடிக்கு கிட்ட வந்துட்டு என்று சொல்லியும் இந்த நேரத்தில் கட்டுக்கு மேலால தண்ணீர் பாய போ ஒரு நிலை வந்தால் கட்டை கரைச்சு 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 அப்படியே கீழே உள்ள கிராமங்கள் அத்தனையும் அழிஞ்சு போகும், குளக்கட்டும் அப்படியே பாரிய நஷ்டத்துல போயிடும் என்று சொல்லி என்ஜினியர்மாரும் அவர் துறை சார்ந்த அதிகாரிகளும் மூத்த உத்தியோகத்தர்களும் எல்லாரும் ஒன்று கூடி கிளிநொச்சி குளத்தினுடைய கிழக்கு பகுதியில உள்ள வட்டக்கச்சி பகுதியை நோக்கிய கரையில தான் அந்த குளக்கட்டினுடைய வால்கட்டு இருக்கிறது. அந்த வால்கட்டை சென்ற வெள்ளிக்கிழமை என்று நான் நினைக்கிறேன் அன்றைக்கு பொக்லைன் இயந்திரத்தை கொண்டு போய் வெட்டி அந்த தண்ணீரை அந்த வால்கட்டு மூலமாக வெளியேற்றி இருந்தவை. அது அப்படியே போய் வட்டக்கச்சி, மாயவனூர், அது தருமபுரம், அங்கால கண்டாவளை, முரசுமொட்டை இப்படியான இடங்களை நிரப்பினாலும் ஒரு மட்டுப்படுத்த பட்ட அளவில் வெளியேறி கொண்டிருக்கும். ஒரே நேரத்தில் தண்ணீர் அவ்வளவு போனால் அப்படியே ஊறி அழிச்சு போடும். மட்டுப்பட்ட அளவில் வெளியேறி கொண்டிருக்கும் என்றதால அந்த வால்கட்டை வெட்டி அந்த தண்ணீரை வெளியேற்றி இரணைமடு குளத்தினுடைய அபாயத்தை குறைச்சு அபாயம் இல்லை, இனி அந்த குளம் உடைப்பெடுக்காது என்ற அளவில் வைத்திருக்கணும். இருந்தாலும் வடக்கு பகுதியில் உள்ள கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள கிராமங்கள் அத்தனையும் தண்ணீரில் மூழ்கி இன்றைய அளவிலே ஓரளவுக்கு ஒரு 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 நல்ல நிலைக்கு வந்திருக்கிறது என்று அறியக்கூடிய இருக்கிறது. அது ஒரு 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 மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் தென்னிலங்கை இன்னும் நினைத்த அளவுக்கு ஒரு நிலைக்கு வரவில்லை. வெள்ளம் நின்று விட்டது, மழை நின்று விட்டது, புயல் நின்று விட்டது. ஆனால் தண்ணீரினுடைய மட்டம் இன்னும் குறையவும் இல்லை, மண் சரிவுகள் இன்னும் நின்று போகவும் இல்லை என்று சொல்லித்தான் ஒரு செய்தி கேட்கக்கூடிய இருக்குது. ஆற்றங்கரையில் இருந்த வீடுகள் அத்தனையும் அடிபட்டு ஆற்றோடு போய்விட்டது. மண் சரிவுகள், நிறைய மண் சரிவுகள், வரலாறு காணாத மண் சரிவுகள் ஏற்பட்டு மக்களுடைய குடியிருப்புகளையும் தெருக்களையும் போக்குவரத்துகளையும் அப்படியே எல்லாத்தையும் அழித்து போட்டு விட்டிருக்கிறது. தென்னிலங்கையை சீர்வு கொண்டு வர்றதுக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் செல்லும் என்ற மாதிரி தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவை இப்படியே இருக்க இன்னும் ஒரு விரும்பத்தகாத இன்னும் ஒரு விடயம் ஒன்றையும் இதில் நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இலங்கையில் உள்ள தொலை தொடர்பு அமைப்புகள், இந்த Dialog மற்றது மொபிடெல், இப்படி இப்படி சில தொலைத்தொடர்பு அமைப்புகள் இருக்கிறது. அங்கே இலங்கை அளவில் பார்க்க Diolog என்று சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி தான் பெரிய கம்பெனியாகவும் நிறைய கூடின வாடிக்கையாளர்களை கொண்டதாகவும் இருந்தது. அவர்கள் பெரிய ஏமாத்துக்காரர்கள் என்றதை நான் 2024ஆம் ஆண்டு கிளிநொச்சிக்கு போன இடத்துல, ஒரு புத்தக வெளியீட்டுக்கு போன இடத்துல நான் கொழும்பிலிருந்து போய்க்க என்னுடைய நண்பர் சொன்னார், ஒரு சிம் ஒன்று வேணும் என்று நான் ஏற்கனவே கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் வவுனியாவில் மறைச்சு ஒரு சிம் ஒன்று வாங்குவோம் என்று சொல்லி பழைய வச நிலையத்தில் உள்ள ஒரு டெலிஃபோன் கடையில் போய் ஒரு சிம் ஒன்றை வாங்கி போட்டாங்க. சிம்மின் விலை குறைவு போட்டுட்டு நான் சொன்னேன், எனக்கு ஒரு இன்டர்நெட் வேணும் தம்பி, என்னோட ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் ஒன்றை தருங்கோ, கார்டு மூலமாக தந்தாலும் சரி வேறு விதமாக நீங்கள் ஏற்றுறதுன்றாலும் அது எனக்கு அந்த தொழில்நுட்பங்கள் விளங்க இல்லை தாங்கன்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு என்ன வேணும், உள்ளூருக்கு கதைக்கிறதுக்கு வேணுமோ, வாட்ஸ்அப்புக்கு வேணுமோ, ஃபேஸ்புக்கு வேணுமோ, யூடியூப் பார்க்கறதுக்கு வேணுமோன்னு சொல்லி ஒரு மாதிரியாக கேட்க, நான் என்னடா இது எனக்கு விளங்க இல்லை. நான் சொன்னேன், எனக்கு தெரியல, அப்படி எனக்கு தெரியாது தம்பி, நான் இருக்கிற சுவிட்சர்லாந்தில் வந்து ஒரு 20 பிராங்குக்கு தான் நான் பாவிச்சு கொண்டிருந்தேன். நான் ஒரு மாதம் ஒன்றுக்கு 20 பிராங்குக்கு போட்டு கொண்டிருந்தேன். நான் பேருந்து அதுக்கு எனக்கு காணாது என்ற அளவில் ஒரு அன்லிமிட்டெட் வேணுமென்று சொல்லி ஒரு 30-36 பிராங்கு தான் மாதம் கட்டுறேன். நான் இப்போ அது 15-20 வருடமாக அந்த நிலையில தான் இருந்து கொண்டிருக்குது. இருக்கைக்குள்ள நான் வந்து என்ன என்னுடைய போனில் என்ன வேணுமென்றாலும் நான் பார்த்துக்கொள்ளலாம், என்ன வேணுமென்றாலும் செய்து கொள்ளலாம், ஒரு எடிட் பண்ணணுமோ, ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணுமோ, அல்லது வேறு வேறு டவுன்லோட் பண்ணணுமோ, என்ன வேணுமென்றாலும் அதை செய்து கொள்ளலாம். அந்த இன்டர்நெட் எனக்கு போதியதாக இருந்தது. இலங்கையில அப்படி இல்லைன்றோடனே அப்போ நான் நினைச்சேன், வளர்ந்த நாடுகளில் சில தொழில்நுட்பங்கள் கூட இருக்கிறது, அப்படித்தானே இலங்கையில் உள்ள மக்களும் சரி அங்கே உள்ள தொழில்நுட்பங்களும் சரி கடுமையான வளர்ச்சியான மாதிரி தான் நடைமுறைகள் இருக்கிறது. செயற்பாடு வேறு மாதிரி இருந்தாலும் நடைமுறைகள் அப்படி இருக்கிறது என்று சொல்லி நான் கேட்க, அங்கே அந்த அந்த வியாபார நிலையத்தில் இருந்தவர்கள் என்னுடைய ஒரு முறவுகள் நிலையில இருந்தன. என்ன உங்களுக்கு நீங்கள் சொல்றது, உங்களுக்கு ஒன்று தெரியலையேன்னு சொன்னா நீங்கள் வேறு எங்கே போய் பாருங்கோ அந்த மாதிரி கதைச்சு. நான் சொன்னேன், இல்லை தம்பி எனக்கு தெரியல, நான் 10-15 வருஷம் வரே இல்லை, இப்படி புதுசாக வந்தபடியால் கேட்குறேன். இப்படி ஒரு தொழில்நுட்பம் வேறு நாடுகளில் ஜெர்மனியில் இருந்திருக்கிறேன் நான் 10-15 வருஷம், மற்றது சுவிட்சர்லாந்தில் இருந்திருக்கிறேன், எனக்கு தெரியல ராசா, அங்கே தொழில்நுட்பத்தை விட கூட நீங்கள் வச்சிருக்கிறீர்கள் தெரியான்னு சொன்னோடனே இன்னொரு மாதிரி வித்தியாசமாக பார்த்து கொண்டு ஒரு சிம்மையும் தந்து ஒரு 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 தொகைக்கு நான் இது பண்ணி கொண்டு வந்துட்டேன், அப்லோட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அந்த Diolog கம்பெனியில் எங்களுடைய ஆட்கள் எல்லாம் நல்ல நிறைய தொடர்பில் இருக்கேன். இப்போ இங்கே இருந்து ஃபோன் பண்ணினாலும் ஒரு ஃபோனும் வேலை செய்ய இல்லை. அப்போ என்ன ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு லண்டன்ல இருக்கிற ஒருத்தர் என்னுடைய நண்பர் சொன்னார், அங்கே Diolog வேலை செய்ய இல்லை, பட் நீங்கள் மொபிட்டெல் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. மொபிட்டெல்லில் யார்கிட்ட பார்க்கறது சரி என்று விட்டாச்சு. என்றால் இந்த ஏமாற்று வேலைகளில் கூடுதலாக இந்த Diolog வேலை செய்யுதுன்றதான் நான் நினைக்கிறேன். நான் அந்த 2024ஆம் ஆண்டு கிளிநொச்சிக்கு போன உடனே கிளிநொச்சி மாவட்ட யாழ் மாவட்ட எம்பியா இருக்கிற ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இதை பற்றி நான் ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தேன். இப்படி இப்படி இருக்குது, இதை பற்றி இருக்க பாராளுமன்றத்தில் கதை எங்கோ இந்த உங்களை ஏமாத்துறாங்க என்று சொல்லி அவர் நிறைய அரசாங்கத்தில் உள்ளவங்க, அந்த நேரம் இருந்த அரசாங்கத்தில் உள்ளவங்கள்லாம் இந்த கம்பெனியை நடத்துறாங்க, பார்ட்னராக இருக்கிறாங்க, இவங்களோட என்னத்தை கதைக்கிறாங்கன்னா நீங்கள் வேறு சிம்மை வாங்கி பாவீங்கோ, வேறு ஒரு வழியும் இல்லைன்னு சொல்லி போட்டு விட்டுட்டார் அவர். அப்படிதான் இருந்திருக்கு. நான் இப்போ என்னண்டா அதுக்கு பிறகு நேற்று கேள்விப்பட்டேன், டயலாக்ல உள்ள சிம்மை கழட்டி இறங்கி போட்டு நிறைய மக்கள் மொபிடெல்லுக்கு திரும்பிட்டார்கள் சொல்லி. இப்படித்தான் காலம் ஒரு மாற்றத்தை கொண்டு வருது. ஒருவருடைய நடவடிக்கைகள் சரிவர இல்லை காலம் வச்சிருக்காது, காலம் மாற்றத்தை கொண்டு வந்துடும். இதோட நான் இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சாக்களுக்கும் இந்த என்னுடைய வீடியோ பார்க்குறாக்களுக்கும் சொல்றேன், இந்த டயலாக்கை விட்டு விலகுங்கோ, விலகி வேறக்கி போங்கோ. மற்றவர்கள் புரிஞ்சு கொண்டிருப்பினும் தாங்கள் செய்கிறத கொஞ்சம் நல்லதா செய்யணும்னு நினைச்சு கொண்டிருப்பினும் என்றபடியால் அந்த தகவலையும் சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பரந்தன் என்ற இடத்தில் உள்ள பரந்தன் குமரபுரம் பகுதியில இந்து மகா வித்தியாலயம், பரந்தன் இந்து மகா வித்தியாலயம் அதில் தான் இருக்குது. அந்த இந்து மகா வித்தியாலயத்திலே 2 நாட்களுக்கு முதல் ஒரு இடைத்தங்கல் முகாம் மாதிரி அங்க வெள்ளத்திலே அனர்த்தத்தில் இடைஞ்சல் பட்டவர்களை கொண்டு வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் இருத்தி வைத்து உணவு கொடுத்து உடைகள் கொடுத்து வேற வேற உதவிகள் செய்திருக்கணும். அல்லது வீடுகளில் வாழக்கூடிய ஆட்களுக்கு பொருளாதாரம் இல்லாதவர்களுக்கு சில உலர் உணவுப் பொருட்களை கொடுத்து ஏதாவது உதவியை செய்திருக்கணும். ஒரு அரசாங்க மட்டத்திலேயோ அல்லது கிளிநொச்சி மாவட்ட ரீதியிலேயோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு. நடந்த இடத்துல இந்த கிராம சேவையாளருக்கு தான் அந்த இடத்துல உள்ள நடவடிக்கைகள் தெரியும். இந்த கிராம சேவையாளரும் அதில் போயிருக்கிறார். போய் அந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கல கிளிநொச்சி யாழ்ப்பாணம் மாவட்ட NPP கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற இளங்குமரனும் அந்த இடத்துக்கு போனவர் என்று சொல்லி கேள்விப்படக்கூடிய இருந்தது. போன இடத்துல அந்த கிராம சேவையாளருக்கும் இளங்குமரன் எம்பிக்கும் வாய்த்தர்க்கம் அல்லது வாக்குவாதமோ நடந்து நானோ நீயோ பெரியவன் என்று ஒரு நிகழ்வு நடந்து அதுல கைகலப்பு நடந்ததாகவும் அடிபட்டு அந்த ஜிஎஸ்க்கு எம்பி அடிச்சேன்னு சொல்லினோம், பேருந்து ஒன்றில் பார்த்தேன்னு எம்பிக்கு ஜிஎஸ் அடிச்சேன்னு சொல்லினோம். என்னன்னு சரியா தெரியல. எதுவாக இருந்தாலும் இப்படியான இடங்கள்ல பொறுமை காத்து இதுல பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற இளங்குமரனை விட அந்த கிராம இதுல உள்ள கிராம சேவையாளர் தான் அதிகம் தெரியும். அதுக்காக கிராம சேவையாளர் அதிகம் எனக்கு தெரியும் என்று சொல்லி கதைக்க முடியாது. அவரும் பொறுமை காத்திருக்கணும், எம்பியும் பொறுமை காத்திருக்கணும், கைகலப்பில வந்திருக்க கூடாது என்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அந்த விதானைக்கு அந்த அந்த கிராம சேவையாளர் போலீஸுக்கு போய் போலீஸ்ல முறைப்பாடு கொடுத்திருக்கிறார். அது முறைப்பாடு கொடுத்த அந்த சிறிய துண்டொன்று இருக்குதானே, அந்த முதல் ரிப்போர்ட்டோ அல்லது முதல் அறிவித்தல் என்று சொல்லி உண்டு, அந்த துண்டு எனக்கு கிடைச்சிருக்குது. அதையும் இங்கே நான் இதோடு இணைத்துக் கொள்றேன். இது இவர்கள் இப்படியானவர்களை காலம் கணக்கிட்டு பார்த்து கொண்டே இருக்கும். இந்த எம்பிக்கு அடுத்த அடுத்த வர்ற காலங்களில் தேர்தல்களில் போட்டியிட்டு வெல்றதா இருந்தால் மக்களுடைய ஒரு நன்மதிப்பை பெற்றவராக இருக்கணும். இப்படி ஒரு 10 இடத்துல நடந்துட்டு என்றால் அவருடைய விஷயம் முடிஞ்சுது. சில எம்பி மாதிரி அப்படித்தான் போவினம். இந்த இருக்க வரைக்கும் துள்ளி போட்டு வந்து எங்களுடைய அம்மா சொல்லுவா, வயிற்று பீயே கொழுப்பன்னு நினைக்காத, நான் சாப்பிட்டு போட்டு பெரிய குழப்படி எல்லாம் விட்டு வந்துருப்பேன். அப்ப சொல்லுவா, ஒரு 4 மணிக்கு நான் பசி கிளம்பினோடனே சோர்ந்து போவேன், சத்தம் போடாம இருந்து சொல்லி. அதே போல இந்த பதவி இருக்கைக்குள்ள துள்ளி குதிச்சு ஆடுறவை எல்லாம் அப்படியே அடங்கி போகணும் என்றதையும் சொல்லிக்கொண்டு அவர்கள் கவனத்தில் எடுத்தா சரி.
சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை, இன்றைய செய்தியை இத்துடன் முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பருக்கு தெரியப்படுத்துங்கள். நண்பர்களுக்கும் உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் பின்னூட்டத்தில் கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நல்லதையே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.